தில்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளையுடன் நிறைவு பெறுவதை அடுத்து அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளன. எழுபது உறுப்பினர்களை கொண்ட டெல்லி சட்டப்பேரவைக்கு புதன்கிழமை தேர்தல் நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை இந்த மாதம் எட்டாம் தேதி நடைபெறும். இந்நிலையில் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தொடர் பேரணிகள் மற்றும் சாலை பயணங்களை அவர்கள் மேற்கொண்டுள்ளனர். பாஜகவின் மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi இன்று மதியம் ஆர்கேபுரத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார். கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான ராஜ்நாத் சிங் ராஜிந்தர் நகர், சாந்தினி சவுக் மற்றும் லட்சுமி நகரில் நடைபெற உள்ள பேரணிகளில் பங்கேற்க உள்ளார். பாஜகவின் மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா நேற்று தில்லியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை விமர்சித்த அமித்ஷா, அண்ணா ஹசாரே இயக்கத்தின் போது அரசியல் கட்சியை அமைக்க மாட்டேன் என்று உறுதியளித்து தில்லி மக்களை தவறாக வழி நடத்தியதாக குற்றம் சாட்டினார். மதுபான ஊழல் மற்றும் ஜல் போர்டு ஊழல் உட்பட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான மோசடிகளில் ஈடுபட்டதாக கூறி ஆம் ஆத்மி அரசையும் அவர் கடுமையாக சாடினார். உத்தரகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமியும் நேற்று துவாரகாவில் பிரச்சாரம் செய்தார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரமும் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் திமுக, நாம் தமிழர் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு ஐந்து புள்ளி ஐந்து ஏழு பில்லியன் டாலர்கள் அதிகரித்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஜனவரி பதினேழாம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர்கள் குறைந்து அறுநூற்று இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது எட்டு பில்லியன் டாலர்களாக இருந்தது. இந்த உயர்வுக்கு முதன்மையாக அந்நிய செலாவணி சொத்துக்களில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு காரணமாகும். தங்கத்தின் கையிருப்பு எழுநூற்று நான்கு மில்லியன் டாலர்கள் அதிகரித்து அறுபத்து ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு மேல் இருந்தது. பங்குச்சந்தைகளில் ஏற்பட்டு வரும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக கடந்த சில மாதங்களாக தங்கம் விலை தொடர்ந்து ஏற்றத்தினை கண்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று தங்கம் விலை வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் அறுபத்தி இரண்டாயிரத்தை கடந்தது. மத்திய பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு மீண்டும் தங்கம் விலை கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்தது. ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை அறுபத்தி இரண்டாயிரத்தை கடந்த நிலையில் மேலும் தங்கம் விலை அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை எகிப்து, கத்தார், ஜோர்டான் போன்ற இஸ்லாமிய நாடுகளுக்கு அனுப்ப வேண்டும் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பரிந்துரையை அரபு நாடுகளின் கூட்டமைப்பு நிராகரித்துள்ளது. எகிப்து தலைநகர் கெய்ரோவில் அந்த நாட்டின் பிரதிநிதிகளும் ஜோர்டான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், பாலஸ்தீனம், அரபு நாடுகளின் கூட்டமைப்பு ஆகியவற்றின் பிரதிநிதிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு கூட்டறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை வேறு பகுதிகளுக்கு அனுப்பும் பேச்சுக்கே இடமில்லை என்று திட்டவட்டமாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அப்படி செய்வது பிராந்தியத்தின் நிலைத்தன்மையை பாதிக்கும் என்றும் பாலஸ்தீன போர் பிற நாடுகளுக்கும் பரவும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் அருகே ரீகன் விமான நிலையத்தில் விமானத்துடன் மோதி ஆற்றில் விழுந்த ஹெலிகாப்டரின் கருப்பு பெட்டியும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்க ஏர்லைன்ஸ் விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்ட நிலையில் தற்போது ஹெலிகாப்டர் கருப்பு பெட்டியும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த ஹெலிகாப்டரை யார் இயக்கியது, அது அளவுக்கு அதிகமான உயரத்தில் பறக்கச் செய்யப்பட்டதா என்பது போன்ற விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். அறுபது பயணிகள், நான்கு பணியாளர்களுடன் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ரீகன் விமான நிலையத்தில் கடந்த வியாழக்கிழமை தரையிறங்குவதற்கு முன் ராணுவ ஹெலிகாப்டர் அதன் மீது மோதியது. இதையடுத்து விமானம் நொறுங்கி போடோமாக் ஆற்றில் விழுந்தது. விமானத்துடன் மோதிய ஹெலிகாப்டரும் ஆற்றுக்குள் நொறுங்கி விழுந்தது. இந்த விபத்தில் விமானம் மற்றும் ஹெலிகாப்டரில் இருந்த அறுபத்தி ஏழு பேரும் உயிரிழந்தனர். அவர்களில் நாற்பத்தி ஓரு பேரது உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. வெளிநாடுகளிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை இலங்கை அரசு நேற்று முழுமையாக நீக்கியது. இது தொடர்பான அதிபர் அனுரகுமார திசநாயக்காவின் அறிவிப்பு அரசிதழில் வெள்ளிக்கிழமையே வெளியிடப்பட்டாலும் அது நேற்று முதல் அமலுக்கு வந்தது. கரோனா நெருக்கடியின் போது கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் விதிக்கப்பட்ட வாகன இறக்குமதி தடை பொருளாதார நெருக்கடி காரணமாக நீட்டிக்கப்பட்டு வந்தது.